ஷியாம் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைஞ்சிருக்காங்க. திரு ஷியாம், ராகுல் காந்தி அவர்கள் தென்னிந்திய மாநிலம் ஒன்றான கேரளாவில் போட்டியிடுகிறார். அதுவும் டீப் சவுத்துக்கு முதல் முறையாக ஒரு காந்தி நேரு குடும்பத்தை சேர்ந்தவர் வந்து போட்டியிடுறாரு. அரசியல் ரீதியில இது எப்படி பார்க்கப்படுது?
அரசியல் ரீதியில் இது ஒரு சரியான நகர்வு தான். அதாவது பாராளுமன்றம் பராக் என்று ஒரு பார்லிமெண்ட் பராக் என்று உங்கள் டிவியில் ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியிலே பேசும்போது கன்னியாகுமரி தொகுதியிலே ராகுல் நிற்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று பேசினோம். அப்போது அது என்ன அடிப்படையில் என்றால், தென் மாநிலங்களில் ஒரு தொகுதியை அவர் தேர்ந்தெடுப்பார், அதற்கு கன்னியாகுமரி வசதியாக இருக்கும் என்கிற அடிப்படையிலே அந்த விவாதம் போனது. ஆனால் இப்போது வயநாடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் வந்து இதே அடிப்படையில் தான். வயநாடு பகுதியிலே வந்து காங்கிரஸ் ஓட்டு மிகவும் ஜாஸ்தி, அடிப்படையிலே ராகுல் காந்திக்கு அது வந்து ஒரு பாதுகாப்பான தொகுதி. அதே நேரத்திலே வடபுலத்திலே ஒரு தொகுதி, தென்னகத்திலே ஒரு தொகுதி என்பது ஒரு அகில இந்திய தலைவருக்கு அது அழகாக இருக்கும் என்கிற மாதிரியான ஒரு நினைப்பு. அது ஒரு சரியான கருத்து தான். ஒரே ஒரு விஷயம்தான் இதிலே வந்து தேசிய அரசியலிலே இடதுசாரிகளுக்கு இதிலே ஒரு அதிருப்தி இருக்கும். ஏனென்றால் அவர்களது இடத்திலே ராகுல் போட்டியிடும் போது அவர்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு அங்கு பாதிக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும். இருந்தாலும் அகில இந்திய ரீதியிலே எதிர்கால பிரதமர்
திரு ஷியாம், இந்த நேரத்தில் ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலுவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் திரு ராகுல் காந்தி போட்டியிடுறதை குறிப்பிட்டிருந்தீங்க. தமிழகத்தை பொறுத்தளவு அந்த இரண்டு கட்சிகளும் காங்கிரசும் சரி இடது முன்னணியும் சரி திமுக தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்காங்க. இந்த நிலையில கேரளாவில் ஒரு தொகுதியில் ராகுல் போட்டியிடுறது ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மற்ற தொகுதிகளிலையும் பாதிப்பை ஏற்படுத்தலாமா? மற்ற பத்தொன்பது கேரள தொகுதிகளிலையும் பாதிப்பை ஏற்படுத்தலாமா?
கேரளா எப்போதுமே அந்த அரசியல் என்பது இரண்டு இரண்டு கூட்டணிகளுக்கு நடுவே தான், அது எல்டிஎஃப் அல்லது யூடிஎஃப். மறைந்த தலைவர் வாழப்பாடி ராமமூர்த்தி கூட அதே மாதிரியான ஒரு கூட்டணி அமைப்பு தமிழகத்தில் வந்தால் நன்றாக இருக்கும் என்று கூறுவார். எனவே ஒரு முறை எல்டிஎஃப் வந்தால் இன்னொரு முறை யூடிஎஃப் என்கிற மாதிரியில் தான் கேரள அரசியல் வருகிறது. வயநாடு தொகுதியிலே ராகுல் போட்டியிடுவதால் இந்த விஷயத்திலே மாற்றம் ஏற்பட போவதில்லை. இதில் வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று அர்த்தம் இல்லை. ஆனால் வயநாடு தொகுதியிலே வந்து இயல்பாக அது ஒரு காங்கிரஸ் தொகுதி தான். கம்யூனிஸ்டுகள் அங்கு ஜெயிப்பது என்பது கொஞ்சம் கடினம் தான். பாரதிய ஜனதா அங்கு ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே எதிர்கால பிரதமர் வேட்பாளர் என்ற முறையிலே அவருக்கு ஒன்று தமிழகத்திலே போட்டியிட வேண்டும் கன்னியாகுமரி மாதிரியான தொகுதியில், அல்லது கேரளாவிலே போட்டியிட வேண்டும். இரண்டாவது, அவரது பாட்டி இந்திரா காந்தியே அந்த காலத்திலே வந்து கர்நாடகாவிலே சிக்மகளூரில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ பாட்டியின் வழியே இவர் பின்பற்றுகிறார் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். மொத்தத்திலே இது வந்து ஒரு சரியான நகர்வு தான். இடதுசாரிகளுக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்கும், ஆனால் அதை அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.